நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இருக்காங்களே, இந்த டைரக்டரை பார்க்குறப்ப ஆஸ் அ டைரக்டரா உங்களுக்கு என்ன தோணுது பிரதர்?
எப்படி இவ்வளோ சீக்கிரம் படம் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு தோணுது. அவரை நேரில் பார்த்தே கேட்டேன், அது முன்னாடியே பண்ணி வச்சிருந்த கதை.
leo சொல்கிறாப்லையா?
எனக்கு கௌதம் மேனன் சார் பார்த்துட்டு மெசேஜ் அனுப்பிச்சார். படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு ஐ வாட்சிங் your film like the first ஹாஃப்னு போட்டார். செகண்ட் ஹாஃப் முடிச்சுட்டு சொன்னார், you manage to keep the audience engaged throughout, it's a director's film.
ரொம்ப மோசமான கதைகளை பேன் இண்டியாக்கான ஒரு பேரை கெட்டுற மாதிரில ஒரு சில படங்கள் வந்திருக்கு.
சப்டைட்டில்ன்ற ஒரு விஷயம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அது வந்ததுக்கப்புறம் எல்லா படமுமே பேன் இண்டியா தான். நம்ம என்ன கதை சொல்ல வரோமோ, அது எந்த களத்தில் சொல்கிறோமோ அதை கரெக்டாக சொல்லிட்டா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க.
வாழ்க்கை அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பிரதர்?
வாழ்க்கைன்றது என்ன, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. சீசன் சீசனாக போகும். இப்போ ஒரு சீசன் அடுத்த ஒரு சீசன் வரும்.
பிரதர் மாரி முத்துவா இந்த படத்தில் நம்ம தேனப்பன் சார் பண்ணியிருந்தாப்புல. இவருக்கு வந்து நிறைய படங்களில் கேரக்டர்ஸ் கொடுப்பாங்க, பட் இந்த அளவுக்கு நடிப்பு வெளிப்படுத்துகிற மாதிரி நாங்கள் எந்த படத்துலையும் பார்க்கல. இதில் கொடுத்துருந்தீங்க. அழுகிற சீன்லாம் அப்படியே ஒரு தத்ரூபமாக பண்ணியிருந்தாப்புல. அவர்கிட்ட நாளை இன்டர்வியூ எடுத்துருக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ அன்பாக பழகக்கூடிய ஒரு மனுஷன், அவ்வளோ இனிமையாக இருக்கவர். நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம்னா, ஓ அவரோட பொண்ணை சாவடிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர் கிளைமேக்ஸ் வரைக்கும் வருவார் போல இருக்கு, இவர் கிளைமேக்ஸ் வந்து டச்சு கொடுப்பார் போல இருக்கு எதிர்பார்த்தோம். பட் பாதிலேயே அவரோட கேரக்டர் கட் பண்ணப்பட்டுச்சு. இதுக்கான காரணம் என்ன?
இதுக்கு காரணன்றது சி வந்து ஒரு ஸ்க்ரீன் ரைட்டிங்னு வந்துருச்சு. வந்துட்டும் போது ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் நமக்கு இருக்குது.
Okay
அப்படின்னும் போது ஒரு சில கேரக்டர்ஸை தான் நம்ம ஃபுல்லாக த்ரூ அவுட்டாக கொண்டு போக முடியும். ஸ்க்ரீன் time தான் மெயின் இஷ்யூ.
okay
இப்போ ஆல்ரெடி நம்ம ரெண்டு கேரக்டர், மூணு கேரக்டர் அப்படின்னு நாலு கேரக்டர் அந்த மாதிரி போகும்போது எல்லாருக்கான அந்த ஸ்க்ரீன் டைம் கொடுக்கும் பொழுது இந்த லீட் அந்த டைம்ன்றது இன்னொருத்தர் டைம்லேருந்து தான் சாப்பிடப்படுது.
okay okay
so அப்படின்ற போது அது பண்ணால் ப்ராப்பராக பண்ணணும்.
oh okay
இப்போ இங்கே எங்களுக்கு வந்து ஒரு லாஜிக்கல் எக்ஸிட்டாக இருந்தது. மாதிரி ஒருத்தவங்க நமக்கு தெரிஞ்சவங்க வந்து தவறிட்டாங்க அப்படின்னும் போது ஒரு மனசு உடஞ்சி நான் லீவ் ஆஃப் ஆப்சன்ஸில் போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் போய் நிற்கும் போது ஓகே, இது ஒரு லாஜிக்கலாக இருக்குது. தவிர நம்ம அந்த போலீஸ் கேஸ்லையும் கேஸ் க்ளோஸ் ஆன மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது மேபி ஹீஸ் ஃபவுண்ட் பீஸ் இருக்கலாம், இல்லை அது உடஞ்சி போய் ரொம்ப சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆனவராக இருக்கலாம். அந்த கேரக்டர் எப்படி ரியாக்ட் பண்ணணுன்றது நமக்கு தெரியாது இல்லையா? We have not travelled with that person so long. So அப்படிங்கும்போது அது ஒரு ஓப்பன் தான், ஓப்பன் எங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் படி இல்லை அவர் வந்து is resigned to his fate அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக தான் நாங்கள் யோசிச்சு வச்சிருக்கோம்.
ஓகே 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 ஸோ படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கேரக்டர் ஒரு பின்னடைவை சந்திச்சு அப்படியே போயிடுச்சு, அவ்வளோதான்
ஆமாம் ஆமாம் போயிடுச்சு. அதுலேருந்து மீண்டுதா இல்லை அதுக்கப்புறம் வந்தாங்களா என்னன்றதெல்லாம் சொல்லலாம். இப்போ ஒரு லாங் ஃபார்மேட் ஒரு சீரீஸ் மாதிரி பண்ணுறோன்னா அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடலாம்.
நம்ம சொல்லலாம்.
பட் ரெண்டரை மணி நேரன்றதே இப்போ ஒரு பெரிய ஒரு ஆசிட் டெஸ்ட்டாக இருக்குது. உட்காருவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது என்ன டியூரேஷன்றது அப்படி அப்படி ஆயிடுச்சு. இப்போது வந்து நீங்கள் ஒரு படத்துக்கு போகணுன்னா படம் சென்சார் சர்டிஃபிகேட் நேராக கண்ணு டியூரேஷன் தான் போகுது.
எவ்வளோ டைம், ஓ அவ்வளோதானா, அப்போ பரவாயில்ல அப்படின்னு தான் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இதை விஷயங்கள்லாம் கொஞ்சம் மைண்ட்ஃபுல்லாக இருக்க வேண்டியிருக்கு.
ஆனால் உண்மையை சொல்லணும்னா அந்த படம் பார்த்துட்டு இருந்தப்ப தேட்டரில் பின் ட்ராப் சைலண்ட், எல்லாரும் அடுத்து என்ன இப்படியே தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு சில சீன்லாம் அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, ஐயோ அடுத்து என்ன அடுத்து என்னன்னு. இதெல்லாம் கேட்குறப்ப யாரா அந்த டேரக்டர் எங்களுக்கு தோணிட்டே இருந்துச்சு. அதனால அந்த மனுஷனை பிடிக்கணும்னு சொல்லி கூட்டு வந்திருக்கோம். ப்ரோ, இப்போ இருக்க ஒரு பெரிய கல்ச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சினிமாவில் பேன் இண்டியா அப்படின்ற கல்ச்சர் தான். ரொம்ப மோசமான கதைகளே பேன் இண்டியா ஃபில்மாக வந்து எல்லாம் பின்னாடி போயிட்டுருக்கு. பேன் இண்டியாக்கான ஒரு பேரே கெட்டுற மாதிரிலாம் ஒரு சில படங்கள் வந்திருக்கு, நேம் பண்ண விரும்பல. இந்த படம் ஆக்சுவலாக பேன் இண்டியா ஃபிலிம்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா லாங்குவேஜில் இருக்க மக்களையும் கனெக்ட் ஆக்கிடு இந்த படம். அப்பேற்பட்ட ஒரு படம். உங்களுக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் பேன் இண்டியா ஃபில்மாக எடுத்திருப்பீங்களா?
இல்லை ப்ரோ, நான் எனக்கு அதில் பெருசாக எனக்கு நம்பிக்கை இல்லை. அது பேன் இண்டியான்றது ஒரு ஒரு from entirely from a business angle coin பண்ண காயின் பண்ணப்பட்ட டேர்ம்னு தான் நான் பார்க்குறேன்.
Okay okay okay
நான் purely as a business stand பாயிண்டில் பண்ணப்படுற விஷயம். இப்போ அந்த சப்டைட்டில்ன்ற ஒரு விஷயம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அது வந்ததுக்கப்புறம் எல்லா படமுமே பேன் இண்டியா தான். அஸ் லாங் அஸ் அந்த சப்டைட்டில் இருக்க வரைக்கும் எல்லா ஃபிலிமுமே பேன் இண்டியன் ஃபிலிம் தான். பேன் இண்டியனில் அக்ராஸ் the Globe அப்படின்னும் போது நம்ம என்ன கதை சொல்ல வரோமோ அது எந்த களத்தில் சொல்கிறோமோ அதை கரெக்டாக சொல்லிட்டா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க.
okay.
கனெக்ட் ஆகணும்னா கனெக்ட் ஆகும். ஸோ அப்படி பண்ணுறது தான் விஷயம். பட் எங்கள் பேன் இண்டியான்னு சொல்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு பிகர் மார்க்கெட் கொடுக்கும்போது ஒரு பிகர் பட்ஜெட் வருது. So we can get more stars. So wide wide வைடாக release பண்ணலாம் அப்படின்னும் போது அது ஒரு பேன் இண்டியா அப்படின்றது இப்போ ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு இதுவாக ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு.
எத்தனை பேர் பேன் இண்டியா ஸ்டார்னு வந்துட்டு போனாலும் கமல் சார் தான் அந்த இடத்துல எப்பவுமே டாமினேட். ஏன்னா இப்போ நம்ம டேர்ம் இப்போ தெரியுது, அப்போ தெரியாத காலத்தில் அந்த மனுஷன் தான் பேன் இண்டியா ஸ்டாராக இருந்தார். கமல் சாரோட ஒரு படத்தை உங்களுக்கு ரீமேக் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா எந்த படத்தை தொடுவீங்க?
ரீமேக் பெரிய விஷயமா சொல்கிறீங்களே, தெரியல. நான் மேபி சத்யா சத்யா சத் அப்படி சொல்லியிருக்காரா?
சத்யா. லோகேஷ் கனகராஜ் அதை தான் சொல்றாரு, நீங்களே அதையே சொல்றீங்க.
ஐயோ அது தெரியாது எனக்கு.
ஏன்னா அவர் அந்த காப்பு, ஏன்னா அந்த படத்தை அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு, நீங்களே அதையே சொல்றீங்க.
அப்படியா அப்படியா? ஓ, அது எனக்கு தெரியல. எனக்கு அது பிடிக்கும், சத்யா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நிறைய படங்கள் இருக்குது. ஆனால் நம்மளால் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ண முடிஞ்சதுன்னா அட்லீஸ்ட் ஒரு அட்டெம்ப்டாவது பண்ணலான்னா மேபி அது நல்லாயிருக்கும்.
சத்யா தான்.
ஆமாம்,
அப்பா சத்யா படத்தை பற்றிலாம் நீங்களா பேசுறீங்க டேரக்டர்ஸ், அப்போ எங்களுக்கே அப்படி இருக்க அந்த படத்தில் அப்படின்னு தோணுது ப்ரோ. ஏன்னா லோகி அவர்கள் சொன்னப்ப இந்த காப்பு விஷயம்லாம் சொல்லியிருப்பாப்ல, அந்த மாஸ்டர் படத்தில் காப்பு ரசமெல்லாம் வந்திருக்கும் பத்தில் அதுவாக இருக்கட்டும். இன்னும் ஒரு சில ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் கமல் சார் அந்த உதட்டை கடிப்பாப்புல ஒரு சீக்வன்ஸில், அதுவாக இருக்கட்டும். இதில் ஒரு ஒரு சீனாக சொல்லுவாங்க. உங்களுக்கு சத்யா படத்தில் இந்த ஒரு ஃப்ரேம் வேற லெவலில் செதுக்கி இருக்காங்க அப்படின்னா எந்த ஃப்ரேமை சொல்லுவீங்க?
எனக்கு ஜென்ரலாக அந்த ஓப்பனிங் ஃபைட்டு ஒன்று, அந்த கேரம் போர்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க, அதில் அந்த எடிட் பேட்டர்னு அது சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொரு சீனில் அந்த அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த எனக்கு மெயினாக அந்த வலையோசை பாட்டு, அந்த பாட்டுக்கான லீடு, அது எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
அதான் லவ் ப்ரப்போஸ் பண்ணுற இடமே அங்கே.
ஆமாம் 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 ஆமாம். அவ்வளோ ரக்கெடான ஒரு லுக்லேயும் அவர் ரொமான்ஸ் பண்ணுறது வந்து செமையாக இருக்கும் அதில்.
அப்பா சத்யால எவ்வளோ இருக்கா மக்களே, சூப்பர்.
பிரதர், இந்த por thozhil படம் சார்ந்து உங்களுக்கு நிறைய வாழ்த்துக்கள் வந்திருக்கும். நாங்கள் இப்போ வாழ்த்துறோம், ஆனால் உங்களுக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய வாழ்த்து வந்திருக்கும். ஆஸ் அ டைரக்டரா இந்த ஒரு மனுஷன் வாழ்த்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை எடுத்துக்கான ஒரு ஆசுவாசமாக எனக்கு கிடைக்குது அப்படின்னா எந்த வாழ்த்தை சொல்லுவீங்க?
இது எல்லாமே எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்திருக்கு, ப்ளசண்ட்டாக இருந்திருக்கு, எல்லாமே நல்லா இருந்திருக்கு. எனக்கு கௌதம் மேனன் சார் பார்த்துட்டு மெசேஜ் அனுப்பிச்சார் படம் பார்த்துட்டு. அது வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்தது.
அந்த வாழ்த்து செய்தியை தெரிஞ்சுக்கலாமா?
ஆ நான் இதில் கூட போட்டிருக்கேன், நான் என்னோட இன்ஸ்டாகிராமில் கூட போட்டேன். நான் அதை விட்ட கேட்டு தான் போட்டேன், சார் இது ஷேர் பண்ணிக்கலாமா சார்? ப்ளீஸ் கோ ஹெட்னாரு. இல்லை, அவர் பார்த்துட்டார் படம். ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு ஐ வாட்சிங் a film, like it, like the first ஹாஃப்னு போட்டார். செகண்ட் ஹாஃப் முடிச்சுட்டு சொன்னார், யூ என்ன சொன்னார்னா, like you manage to keep the audience engaged throughout, it's a director's film, difficult to do it in your first film, கங்க்ராச்சுலேஷன்ஸ்ன்ற மாதிரி.
அப்பா, எவ்வளோ பெரிய வார்த்தை! கிட்டத்தட்ட படம் போகும்போதே ரன்னிங் கமெண்ட்ரி மாதிரி தான்.
ஆமாம், முடிச்சு.
First half second.
ஏன்னா நான் கூப்பிட்டுருந்தேன் அவரை, சார் வந்து ப்ரீமியர் கூப்பிட்டுருந்தேன்.
Okay,
இல்லை நான் என்ன ட்ராவலில் இருக்க முடியாது, நான் கண்டிப்பாக நான் தியேட்டரில் போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார்.
இந்த சீரியல் த்ரில்லர் அப்படின்ற ஜானர் இருக்குல்ல ப்ரோ, இப்போ ஒரு டேரக்டர் முத படம் ஒன்று கொடுத்துட்டாப்புலனா இவர் அடுத்த படமும் இதே பேட்டர்னில் தான் இப்போ போவார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நம்ம விக்னேஷ் அவர்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுறப்ப இதே ஜானரை ஃபாலோ பண்ணுவீங்களா இல்லை மாற்றுவீங்களா?
இல்லை, நான் அந்த மாதிரி செட் பண்ணி இதுவும் இதுவாக இருக்கணுன்ட்டுலாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கதைன்றது நமக்கு வரது இல்லையா, எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஸோ நமக்கு ஒரு ஐடியா எக்ஸைட் ஆகுது, அது உண்மையிலேயே பிடிச்சிருக்குனாக்கா அது அது என்ன மாதிரி ஜானரில் எக்ஸ்பேண்ட் ஆகுதோ பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஒரு த்ரில்லர், ஒரு சஸ்பென்ஸு, அந்த எலிமெண்ட்ஸ் இருக்கும். போலீஸ் கதையாக இல்லைனால் கூட வேறு ஒரு கதையாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும், ஒரு மிஸ்ட்ரியோ ஒரு த்ரில்லரோ சின்ன ஹாஸ்யம் எல்லாமே இருக்கும்.
ஓகே ஓகே, டச் இருக்கும்,
ஆமாம், அது அது இருக்கும், லேயர்ஸாக இருக்கும்.
அது இருக்கும், லேசாக இருக்கும்.
ம்
ஓகே, நீங்கள் இந்த படத்துக்காக மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஊடகத்தில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அப்போ நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸான ஸ்டோரிஸ்லாம் படிச்சிருப்பீங்க. புத்தகத்தில் இருக்கட்டும், இல்லைன்னா அன்சால்வ்டு கேசஸ் இருக்கட்டும், இது போடலாம் நிறைய படிச்சிருப்பீங்களா ப்ரோ? அது போல் ஓகே.
ஆமாம் ஆமாம்.
இதில் உங்கள் மனசில் ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு ஸ்டோரி இருக்குல்ல ப்ரோ, இந்த ஒரு கேஸாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எப்படி அதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டோரியை பற்றி சொல்ல முடியுமா?
இப்போ ஆக்சுவலாக நான் புதிய தலைமுறையில் வந்து இந்த ரௌத்ரம் பழகுன்னு ஒரு ஷோவில் இருந்தால் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் தான்.
ஜேர்னலிசம்.
ஆமாம், இப்போ அதை பற்றி பப்ளிக் மீடியாவில் பேச முடியாது.
ஓகே,
பட் அது ஒரு ஒரு ஃபேக்ட்ரியை பற்றின ஒரு விஷயம். அது ஒரு ஃபேக்ட்ரியில் அதில் அதில் நடந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த லேப்ஸ் இன் செக்யூரிட்டி மெஷர்ஸ்னால அதில் வேலை பார்த்தவங்க லைஃப் பாதிச்சு அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை வரைக்கும் பாதிப்பில் இருக்காங்க. அதுக்கான இன்னும் இது கிடைச்ச மாதிரி இல்லை. ஸோ அந்த ஸ்டோரியை நாங்கள் கவர் பண்ண அங்கே போனால் அது ஒரு பெரிய மிஸ்ட்ரியாக இருந்தது. இன்ன வரைக்கும் அது ஒரு ஒரு ஆமாம்மா, நம்ம ரௌத்ரம் பழகுன்ற அந்த ஷோக்கு வந்து நாங்கள் போவோம்.
ஃபீல்டுக்கு போனீங்க. Okay okay.
அங்கே போய் இப்போது எந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கதை இருக்கோ அந்த கதைக்கு போய் சார் எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் பேசி இன்டர்வியூ பண்ணி அந்த ஸ்டோரியை கிராக் பண்ண ட்ரை பண்ணுவோம், பண்ணி அதை ப்ரெசென்ட் பண்ணுவோம்.
ஒரு விஷயம் ரொம்ப நம்மளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு பிடிச்ச ஒரு தளத்தில் அது எப்பயாச்சும் வருமான்ற ஏக்கம் நமக்குள்ள சின்னதாக ஏற்படும். உங்களுக்கு பிடிச்ச இந்த ஸ்டோரி ஃபியூச்சரில் படமாக வர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நீங்களே ஃபீல்டுக்கு போயிருக்கேன்னு சொல்லி அதனால கேட்குறேன்.
இல்லை, அதெல்லாம் சார் அதை சி அதான் நான் சொன்னேனே, இப்போ நம்ம ஒரு ஃபில்ம் மேக்கராக ஆகணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இது நானும் இல்லை, பொதுவாக எல்லாருமே ப- ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கதையாக தான் பார்க்க ஆரம்பிப்போம். இது வெற்றிமாறன் சார் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் இது. அப்படிங்கும்போது நிறைய நம்ம சேகரித்து வச்சுருக்கோம். அது ஐடியாஸ், ஐடியாஸ்ன்றது நிறையா இருக்குது. பட் வெறும் ஐடியான்றது ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் கிடையாது. அதை வந்து கன்வெர்ட் பண்ணணும். அது கன்வெர்ட், அது சில சொல்லுவாங்க, அது not all good ideas make for good ஃபிலிம்ஸ்னுவாங்க. So அந்த மாதிரி ச- நிறைய ஐடியாஸ் இருக்குது. அதை டெவலப் பண்ணி அதுக்கான நேரத்தை அஹ், ஒதுக்கி அதுக்கான வேலையை பார்க்கும் பொழுது தான் ஓகே இதை வந்து ஒரு படமாக மாற்ற முடியும்னு. பட் டெஃபினட்டாக இப்போ ஹாலிவுட்டில் இருக்கிற மாதிரி சில படங்கள் இருக்குது, டார்க் வாட்டர்ஸ் அந்த மாதிரி ஃபிலிம்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு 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 அகெயின்ஸ்ட் அகெயின்ஸ்ட் அ கார்ப்பரேட் ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணி பண்ணுற மாதிரியான படங்கள் இருக்குது. அந்த மாதிரி படங்கள் இங்கே கம்மியாக தான் இருக்குது. மேபி அந்த ஸ்பேஸில் ஒன்று பண்ணுறதுக்கான ஒரு இருக்குது. நான் யோசிச்சிருக்கேன், இதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கேன் நான்.
ஆ ஓகே, சூப்பர் பதில் பிரதர்.
ம், அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணலாம்.
எதிர்பார்க்குறேன் அந்த படத்தை.
Thank you thank you.
ஏன்னா கதையாக படித்து பண்ணுறது வேறு, நீங்களே இன்வெஸ்டிகேட் பண்ணுறீங்க, அது படமாக வந்து இன்னும் வேற லெவலில் இருக்குமா தான் கேட்டேன் பிரதர். அதே போல் வெற்றிமாறன் சாரை பற்றி நீங்கள் சொன்னதுனால ஒரு விஷயம் சொல்கிறேன். அவரோட படங்கள் சார்ந்த வெற்றி பற்றி அவர் ஒரு வாட்டி சொல்லியிருந்தாப்புல, என் படத்தில் அந்த நிலத்துக்கு லேண்ட்ஸ்கேப் நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஒருத்தனோட வாழ்வியலை பற்றி சொல்கிறதா இருந்தால் முதல்ல அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் ஃபுல்லாக நான் கவர் பண்ணணும், அதுக்கப்புறம் நான் சொன்னதா மக்களுக்கு கனெக்ட் ஏற்படும், நம்பி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹாலிவுட் சினிமாவில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, லாஜிக்கே இல்லாமல் கூட படம் எடுக்கலாம், ஆனால் அதுக்கான ஒரு வேர்ல்டை நான் உருவாக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மார்வெல் இதோட படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா பிரதர்?
நிச்சயமாக இருக்குது. அதுவும் இப்போ இப்போது குறிப்பாக இப்போது அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்கள் அதுக்காக தான் இனிமேல் தேட்டருக்கு வருவாங்கன்னு தோணுது. அந்த புது உலகத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் ஆஹ், இனிமேல் வருவாங்க.
ஓகே,
கான்செப்ட்ன்றதை மீறி அவங்களுக்கு உள்ளே வரும்போது எதுவும் இல்லை. விடுதலை எடுத்துங்க, விடுதலை கதையெல்லாம் மீறி அந்த வேர்ல்டு, அந்த வேர்ல்டு பில்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்க்கும்பொழுது தான் நமக்கு அந்த உலகம் தெரியுது. ஒரு வேறு உலகம் நமக்கு காமிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு செக் போஸ்ட் இருக்குது, அந்த செக் போஸ்ட்டுக்கு சாப்பாடு கொண்டு போகணும். இதெல்லாம் நம்ம யோசிச்சிருப்போமா? இவ்வளோ தாண்டி போகணும் அப்படின்னுமா அங்கே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி கம்யூனிகேட் பண்ணுவாங்க, இதுக்குள்ளே என்ன அரசியல் இருக்குது அப்படின்னு. இப்போ படுத்து பிறகு தங்கலான், நான் சும்மா நான் மைண்டுக்கு வரதை சொல்கிறேன், இது கு- இதுதான் சொல்லணும்னு அப்படின்னு இல்லை.
ஒன்று ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ தங்கலான் எடுத்துங்க, அதில் தேர் பில்டிங் அ வேர்ல்டு, அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டு.
எஸ்,
ஸோ அப்படின்னும் போது அந்த வேர்ல்டு செட்டிங், வேர்ல்டு பில்டிங், அது வேர்ல்டுனா அதுக்குன்னு பீரியடாக இருக்கணும் இல்லை, ஆத்தென்டிக்காக இருக்கணும். இப்போ இருக்கிறதா இருக்கணும், எப்போ இருக்கிறதா இருக்கணும், ஆமாம், ஸ்டோரிக்காக இருக்கணும்.
ஆனால் ஸ்டோரிக்கு ஏற்றதா இருக்கணும், அவ்வளோதான்.
ஒரு ஆத்தென்டிக்காக ஒரு வேர்ல்டு, அந்த வேர்ல்டுக்கான இருக்கிற டீட்டெயிலிங்கிறது இப்போது எப்பவும் விட இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் நான்.
ஆனால் உங்களோட படங்களை தொடர்ந்து நீங்கள் பண்ணுவீங்க
நிச்சயமாக அதுக்கான முயற்சி இருக்கும். சரியாக பண்ணுறோமா இல்லைன்றது பண்ணால் தான் தெரியும். பட் அது கான்ஷியஸாக இருக்கும்.
இருக்கும். சூப்பர். ஒரு படம் லைட்டாக வெற்றி அடைஞ்சாலே அந்த டேரக்டர் தேடி பல ஹீரோஸை கேட்பாங்க, பிரதர் ஃப்ரீயாக இருந்தால் வாங்க ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னுட்டு. உங்களுக்கு இது போல் ஆஃபர்ஸ் வந்திருக்கா பிரதர்? ஏன்னா படம் பிளாக் பஸ்டர் வேறு, உங்களுக்கு அது போல் ஆஃபர்ஸ் வந்திருக்கா?
இல்லை, இப்போ நிறைய பேர் கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க, இன்ட்ரெஸ்ட் சொல்லியிருக்காங்க. அஹ் எல்லாருமே நான் பார்த்து வியந்து போகிற ஆட்கள். ஸோ ஆமாம், ஆக்டர்ஸாக இருக்கட்டும், நல்ல நல்ல ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, எல்லாமே இது so many good டேலண்ட்ஸ் இல்லையா அவுட் there.
ஆக்டர்ஸ்.
So எல்லாரையும் பார்த்து பேசிட்டு வரோம். பட் என்னென்னா நமக்கு என்ன கதைன்றது ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒர்க் பண்ணணுன்றது தான் விஷயம்.
நீங்கள் ஆக்சுவலாக ஒரு கோடவுன் ரைட்டரா இல்லைனா ஒரு சோலோ ரைட்டரா ப்ரோ? அதாவது கதைகள் நிறைய எழுதி தேக்கி வச்சிருக்கீங்களா, இல்லை இருந்த ஒரே ஒரு கதையை படமாக்கிட்டு இப்போ கதை இல்லாமல் இருக்கீங்களா?
அதாவது ஐடியாஸ் இருக்குது, பவுண்டு ஸ்கிரிப்டான்றது கிடையாது.
ஓகே, ஒன்று கூட இன்னும் எக்ஸஸாக இல்லை.
பவுண்ட் ஸ்கிரிப்ட் இருக்குது, பட்டு அது வந்து இப்போ இந்த இந்த படம் இப்போ இதுக்கான ஒரு ரிசப்ஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு பொறுப்பு வருது இல்லையா?
ஓகே,
ஸோ இப்போ என்ன பண்ணாலும் நம்ம இதோட இது இது இதில் இருக்கிற சில விஷயங்களை எதிர்பார்த்து வருவாங்க. பட் என்னென்னா அந்த கதை தான் அந்த கதைக்கான டென்சிட்டியை டிட்டர்மைன் பண்ணும். ஒரு கதை தான் அந்த எந்த அளவுக்கு டென்ஸாக இருக்குது அப்படின்றத டிட்டர்மைன் பண்ணும். அதுக்குன்னு நான் சும்மா எல்லா கதையிலையும் ஒரு கருத்து சொல்கிறேன், எல்லா கதையிலையும் ஒரு கேரக்டராக இருக்க வைக்கிறேன்னா எடுக்காது. அது வந்து ரெண்டும் ஒட்டி ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்ச விஷயம். அப்படின்ற போது இப்போ இது இது வந்திருக்குன்னா இப்போ இதுக்கு அடுத்து நம்ம பண்ணணுன்ற போது அதை வந்து ஒரு ஐடியாவை எடுத்து கரெக்டாக ஃப்ளெஷ் அவுட் பண்ணி பண்ணுறது தான்.
பண்ணுறது தான்.
ஆமாம், ஸ்கிரிப்ட்ஸாக இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ஐடியாஸ் இருக்குது, பட் ஐடியாஸை கன்வெர்ட் பண்ணணும்.
ஆக்சுவலாக எந்த ஒரு கதையும் ஐடியாவிலேருந்து பிறந்தது தான்.
ஆமாம்
அப்படி இருக்கிறப்ப ஒரு ஐடியா இருக்கிறப்ப இந்த அளவுக்கு உங்களை வேர்த்தாக பண்ண முடியும்.
ஆமாம், அதுக்கான டைம் அண்ட் எஃபர்ட் போட்டால் டெஃபினட்டாக அதை கன்வெர்ட் பண்ண முடியும்.
Super brother. அடுத்த ப்ராஜெக்ட் பற்றி ஏதாவது கையில் தகவல் இருக்கா?
இல்லை ப்ரோ, எது எதுவுமே இல்லை.
இப்போதைக்கு இல்லை. சரி, ஓகே. ஏன்னா இவ்வளோ பெரிய படத்தை கொடுத்ததுக்கப்புறம் எதிர்பார்ப்புங்க அதிகமாகுது. அடுத்து எப்போ பார்க்க?
அதுதான் கரெக்டு தான். பொறுப்பும் அதிகமாக இருக்குன்றதுனால அது கரெக்டாக வெயிட் பண்ணி ப்ராப்பராக பண்ணணுன்ட்டு.
ஓகே பிரதர், அதுக்கு டூரேஷன் சொல்ல முடியுமா? ஒரு அஞ்சு மாசத்துல ஆறு மாசத்துல ப்ராஜெக்ட் லாக் ஆகலான்ற மாதிரி.
ஆமாம், அது ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ்க்குள்ளே எப்படியாவது லாக் பண்ணி இது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருக்குது. ஆமாம்
அதிகபட்சம் ரெண்டு வருஷத்துக்குள்ள உங்களோட அடுத்த படத்தை பார்த்துடலாம்.
ஆமாம் ஆமாம், அது டெஃபினட்டாக இல்லையா?
ஒரு தமிழ் சினிமாவில் இவ்வளோ இயக்குநர்கள் இருக்காங்களா, அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர், அதாவது அதுக்காக மற்றவங்களை பிடிக்கலன்னு சொல்லலை, இவரை இந்த விஷயத்துக்காக ரொம்ப பிடிக்கும்பா, இந்த மனுஷன் இல்லைன்னா சினிமா இல்லைப்பா அப்படின்னா எந்த ஒரு இயக்குனர் சொல்லுவீங்க?
ஒருத்தருன்னு நம்ம எப்படி சொல்கிறது இல்லையா?
நினைச்ச பிரதர் சொல்லுவீங்க.
பட் ஒருத்தர் சொல்
அதெல்லாம் முதல்ல டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டேன். மற்றவங்களே பிடிக்கும், இவரை எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிடிக்கும்
இல்லை, ஒவ்வொரு கட்டத்துலேயும் சினிமான்றது வந்து நம்ம டேஸ்ட், நம்ம பர்சனாலிட்டி இவால்வ் ஆக இவால்வ் ஆக நம்ம சினிமா டேஸ்ட்டும் இவால்வ் ஆகிட்டே இருக்கு இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கௌதம் மேனன் சார் தான் ஒரு பெரிய தாக்கம். அவர் படங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அவர் சொல்கிறாரு, நான் மணிரத்னம் சாரை பார்த்தா நான் டைரக்டர் ஆனோம்னா அவர் அவர் படங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறோம். அவங்கெல்லாம் மாஸ்டர்ஸு. இப்போது சமீபத்தில் வெற்றிமாறன் சார் படங்கள் வந்து ரொம்ப இருக்குது. மணிகண்டன் சார் படங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரும் அந்த யதார்த்த யதார்த்தம் அந்த கடைசி விவசாயி மாதிரி படம் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் சொன்னீங்களா அந்த வேர்ல்டு பில்டிங், அதுதான் அது அதுதான் அது அந்த உலகத்துக்கு கூட்டு போயிருக்காரு.
எஸ், அதை பண்ணியிருப்பாரு
அப்படின்னும் போது நிறைய டேலண்டட் ஃபில்ம் மேக்கர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே எல்லாருமே அவங்க அவங்க ஒரு படத்தில் ஒரு தாக்கத்தை
ஏற்படுத்துறாங்க. ஸோ தனியாக சொல்ல முடியாது, எல்லாருமே
ஆமாம், படங்கள் டைரக்டர்ஸ்ன்றதோட படங்கள் மிஷ்கின் சார் யுத்தம் செய், அதெல்லாம் வந்து அது இதுக்கு போர் தொழிலுக்கே பயங்கரமான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் அது. அஞ்சாதையும் சரி யுத்தம் செய்யும் சரி. ஸோ அது மாதிரி எத்தனையோ பேர்
அக்குமுலேட்டட் தான், தனியாக இல்லை. Okay okay okay. கடைசி விவசாயியை பற்றி சொன்னீங்க. இதை நிறைய பேர் விவாதிக்க தவறுன ஒரு விஷயம். உங்ககிட்ட ஒரு பர்மிஷன் கேட்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு தடவை துணிவு படத்தோட இயக்குனர் இருக்கார்ல, ஹெச் வினோத் அவர்கள், எஸ், அவர் ஒரு வாட்டி சொல்லியிருந்தார், ஓப்பன் ஸ்டேஜ்லேயே சொன்னார், இது போல் வாரிசுக்கும் சரி துணிவுக்கும் சரி நைட்டு ஷோ போட்டால் கூட வந்து பார்க்க ஆட்கள் இருக்காங்க, இதே மாதிரி கூட்டம் மட்டும் கடைசி விவசாயி படத்துக்கு போயிருந்தா சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ப்ரோ?
இல்லை, அதுதான். இல்லை ப்ரோ, அது ஒரு ஒரு கல்ச்சராக ஒரு சொசைட்டியாக நம்ம ஒரு இடத்துல இருக்கோம் இல்லையா? அது எதனாலன்னு ஒரு விரலை காமிக்க முடியாது, விரல் சூட்டி காமிக்க முடியாது. அப்படின்னும் போது மாசஸ்க்கு சில படங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு வருது, சில படங்கள் வரமாட்டேங்குது. அது என்னன்றது தெரியல. பட் it ஒரு டைம் டெஸ்டடாக சில படங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு படமாக கடைசி விவசாயி நிச்சயமாக இருக்கும்.
அதாவது பத்து இருபது வருஷம் கழிச்சு அவங்க கொண்டாடலாம்.
ஆமாம் ஆமாம், I think already கொண்டாடிட்டாங்க. பட் அந்த நம்பர்ஸில் கொண்டாடல, பார்த்தவங்க எல்லாம் கொண்டாடுறாங்க, நிறைய பேர் பார்க்கல அந்த படத்தை.
அதுதான் பிரதர் மன கஷ்டமாக இருக்குது. எல்லா ஜேர்னலிஸ்ட்டுமே அது கஷ்டமாக தான் இருந்துச்சு. எல்லாருமே விமர்சனம் அப்படி பண்ணியிருந்தோம் பாசிட்டிவாக. ஆனால் அந்த படத்தை பார்க்க கூட பல பேருக்கு தோணலை. உண்மையிலே ஒரு கேரக்டராக வாழ்ந்திருக்காங்க வாழ்ந்திருக்காங்க சொல்லுவாங்க. அதில் மாயாண்டி சார் அப்படி தான் பண்ணியிருப்பாப்புல ஃபுல்லாக. அவ்வளோ அருமையாக பண்ணது. படத்துக்கு பெருசாக ஸ்கோப் இல்லை. படத்துக்காக வாங்கின பணம் இருக்குல்ல பிரதர், அதை வட்டி கட்டி வட்டி கட்டி பல வருஷம் தள்ளினாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கப்பட்ட படம். ஆனால் இதுவாகிடுச்சு. ஆக்சுவலாக பிரதர், இந்த கமர்ஷியல் சினிமா இன்னொரு பக்கம் ஆர்ட் சினிமான்னு இருக்குல்ல பிரதர், எதில் பயணிச்சா லாபம் பார்க்குறாங்க, எதில் பயணிக்கிறதுனால பெருசாக லாபம் பார்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது லாபம்ன்றது ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறீங்க. இல்லை, அவங்க see end of the day இது ஒரு பிஸ்னஸ்னு வரும்போது வரவங்க எல்லாமே இது லாபம் பார்க்கணுன்னு தான் எல்லா எந்த படமுமே தொடங்கப்படுது. அது அட்லீஸ்ட்டு போட்ட காசை எடுத்து அதுக்கு மேலே ஒரு பேசிக் ப்ராஃபிட் பண்ணுறதுன்றது தான் எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படின்னு வரும்போது அங்கே நேச்சுரல் டெண்டன்சி என்னென்னா, இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்குது, என்ன போகுது அப்படின்ற அந்த ரூட்டில் போகிறதுன்றது ஒரு ஒரு சேஃப் பெட்டாக இருக்குது. ஸோ அதை அதை நோக்கி சிலர் போகிறாங்க. சில ப்ரொடியூசர்ஸ் டேரிங்காக இருக்காங்க, சில டைரக்டர்ஸ் டேரிங்காக இருக்காங்க, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க. சில டைம் ஒர்க் ஆகுது, சில டைம் என்னென்னா எது ஓடுன்னு யாருக்குமே தெரியாதுல்ல, அதுதானே விஷயம். அது தெரிஞ்சால் எல்லா படமுமே ஹிட் ஆகிடும் இல்லையா?
இப்போ சினிமாவில் எல்லாருக்குமே ஒரு அல்டிமேட் ஆசனம் ஒன்று இருக்கும். ஆஸ் எ டைரக்டராக இருக்கட்டும், ப்ரொடியூசராக இருக்கட்டும், ஆக்டராக இருக்கட்டும், மியூசிஷியன் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஆஸ் எ டைரக்டராக என்ன பிரதர் அல்டிமேட் கோல் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில்?
அல்டிமேட் கோல்ன்றது நான் சொல்ல விருப்பப்படுற கதைகள் மேலே தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு படம் பண்ணும், அந்த மாதிரி ஒரு படம் பண்ணும், இந்த மாதிரி ஒரு படம், இந்த மாதிரி ஒரு படமாவது பண்ணிட மாட்டோமா அப்படின்ற மாதிரியான ஜோனில் தான் நான் ஆசைகள் இருக்குது.
நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா எல்லா ஜானரும் தொடுவீங்க.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டு ஜானர்ஸை தொடரும். இப்போ நமக்கு பெஞ்ச் மார்க் ஃபிலிம்ஸ்னு இருக்கும்ல, சில பெஞ்ச் மார்க் ஃபிலிம். இப்போ இதில் வேட்டையாடு விளையாடு படம் பார்க்குறோம், சரி அந்த மாதிரி ஒரு படம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இது நிறைய பிடிச்ச படங்கள் இருக்குது. அது ஸோ அந்த அதை நோக்கி தான் நான் you know அதை நோக்கி தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்போ
ஆக்சுவலாக இந்த கால இந்த தலைமுறையில் இருக்க இயக்குனர் நீங்களாம் இருக்கீங்களா பிரதர், உங்களுக்குள்ள என்னன்னா ஈகோ சுத்தமாக இருக்க மாட்டேது. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் பேசுகிறீங்க, பாசிட்டிவாக சொல்கிறீங்க, அவரோட படங்களோட சீக்வன்ஸை விவரிக்கிறீங்க, எல்லாமே நடக்குது. இது முன்னாடி நாங்கள் பெருசாக பார்க்கல, ஆனால் இந்த தலைமுறையில் பா நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையில் கேட்குறேன், நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இருக்காங்களே, இப்போ வரைக்கும் மோஸ்ட் வாண்டட் டைரக்டராக தேடப்பட்டு இருக்க ஒரு பர்சன். இந்த டைரக்டரை பார்க்குறப்ப ஆஸ் அ டைரக்டராக உங்களுக்கு என்ன தோணுது பிரதர்?
எப்படி இவ்வளோ சீக்கிரம் படம் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு தோணுது எனக்கு.
நான் அவரை நேரில் பார்த்தே கேட்டேன் இதை.
ஆ
சொன்னார், அது முன்னாடியே பண்ணி வச்சுருந்த கதை அப்படின்ட்டு சொன்னார்.
leo சொல்கிறாப்லையா?
இல்லை, முன் ஜென்ரலாகவே அடுத்தடுத்து நகர்றார் இல்லையா, அடுத்தடுத்த படங்கள் லைனப் வச்சு நகர்றார் இல்லையா.
ஓகே ஓகே
ஸோ அது வந்து அது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ஓகே. அவரோட படங்கள் பண்ணுற பாணியும் சரி, தொடர்ந்து படங்கள் பண்ணுறதும் சரி. ஆனால் எப்படி பிரதர், பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் கட் பண்ணா திடீர்னு டேரக்டர், இதெல்லாம் மேஜிக் மாதிரி இருக்குது. ஓகே பிரதர், நிகழ்ச்சியோட இறுதி தருவாய்க்கு வந்துட்டோம். கடைசி கேள்வி பிரதர். இதை வந்து மற்றவங்கிட்ட கேட்கறத விட டைரக்டர்ஸ் கிட்ட கேட்டால் சினிமேட்டிக்காக சில வார்த்தைகள் வந்து விழும். அந்த நம்பிக்கையில் கேட்குறேன் பிரதர். வாழ்க்கை அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பிரதர்?
வாழ்க்கைன்றது என்ன, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. It is a journey. ஒரு ஒரு ஜேர்னியாக தான் இதை பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு எபிசோட் என்ன வருது, மீட் பண்ணுற characters, twists, turns, surprises, different genres, different emotions. ஒரு ஒரு லாங் முடிவே இல்லாத ஒரு வெப் சீரிஸ் மாதிரின்னு வச்சுங்களேன். ஸோ அப்படி போயிட்டுருக்கு. சீசன் சீசனாக போகும். இப்போ ஒரு சீசன், அடுத்த ஒரு சீசன் வரும். ஸோ அந்த மாதிரி தான் அது.
ஒரு சீசனில் சந்தோஷம் இருக்கலாம், அடுத்த சீசனில் துக்கம் இருக்கலாம். வா, இதுதான் அந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டது பிரதர். எதிர்பார்த்த பதிலே கொடுத்துட்டீங்க. விக்னேஷ் ப்ரோ, இந்த படம் தரமான படம் பிரதர். இன்னொரு ஐம்பது வருஷம் கடந்த பிற்பாடும் கூட இந்த படத்தில் இந்த சீனை சூப்பராக பண்ணியிருக்காருப்பா அந்த பையனு, அதுக்கப்புறம் வரணும் கண்டிப்பாக பேசுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. தொடர்ந்து இது போல் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணும். உங்களுக்கு ஜேர்னலிசம் எல்லாருமே ஜேர்னலிஸ்ட்லாம் சப்போர்ட்டாக இருப்போம். அதில் என்ன மாற்று கருத்து இல்லை brother.
Thank you so much.
இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுங்க brother.
Thank you, thank you, thank you so.
நன்றி brother.